Dharmapuram ஆதீனத்தவர்கள் மேற்கொள்ளும் பாத யாத்திரை, வெற்றுக்கால்களுடன் சாலையில் நடக்கும் மடாதிபதி, பின்தொடரும் சிவ அடியார் கூட்டம், அற்புதமான குருலிங்க சங்கம வழிபாட்டு நிகழ்வு. குரு என்ற பதத்திற்கு அஞ்ஞானம் என்னும் இருளை அகற்றுபவர் என்பது பொருள். நம் வாழ்க்கையில் ஞான மார்க்கத்தில் ஈடுபாடு ஏற்படுவதற்கும் பரிபக்குவம் உண்டாவதற்கும் ஞானாசிரியராக நின்று நம்மை நல்வழி நடத்திச் செல்லும் மானுட சட்டை தாங்கிய திருவருட்சக்தியே குரு. குருவினருள் இல்லாது திருவினருள் கிடைக்காது. குருவே நமது புறக்கண்களால் காண இயலுகின்ற தெய்வம். அத்தகு உன்னதமான குரு சங்கமலிங்க வழிபாட்டின் வியக்கத்தக்கதோர் அம்சம்தான் திருத்தருமையாதீன குருமகா சந்நிதானங்கள் செய்கின்ற குருலிங்க சங்கம பாதயாத்திரை என்னும் உயரிய நிகழ்வாகும். எதிர்வரும் தைத்திங்கள் 21ஆம் நாள் 3/2/2025 அன்று நிகழ்த்தப்பட உள்ள திருவையாறு ஸ்ரீ தர்மசம்வர்த்தனி சமேத ஸ்ரீ பஞ்சநதீஸ்வர சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேக மகோத்சவத்தினை முன்னிட்டு தற்பொழுது தருமையாதீன குருமகா சந்நிதானம் நிகழ்த்தியருளும் குருலிங்க சங்கம யாத்திரை காட்சி பதிவுகளை இந்நிகழ்ச்சியின் மூலம் தங்களுக்கு அளிப்பதில் ஐத்தமிழ்தாய் பெருமிதம் கொள்கிறது. முதலில் குருலிங்க சங்கம யாத்திரை என்றால் என்ன என்பதை பார்ப்போம். குருவே சிவம் என்கிற ஒப்பற்ற தத்துவம் நமது சமயத்திற்கே உரிய சிறப்பம்சம். அவரவர் ஏற்றுக்கொண்ட குருவினை போற்றி உள்ளன்போடு வணங்குதல் குரு வழிபாடு. குருவினால் அருளப்படும் லிங்கத்தினை முறையாக வழிபடுவது லிங்க வழிபாடு. அதேபோல் சிவ அடியார்களை சிவபெருமானின் வடிவென கருதி வழிபடுதல் சங்கம வழிபாடு. இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த குரு வழிபாடு, லிங்க வழிபாடு, சங்கம வழிபாடு ஆகிய மூன்றும் சேர்ந்ததே குருலிங்க சங்கம வழிபாடு ஆகும். சிவனடியார் சங்கமத்துக்குள் இருப்பவர்க்கு உலகப்பற்று பிறவி வினைகள் நீக்கப்பெற்று தெய்வத்தின் அருகாமையில் செல்லக்கூடிய நிலை உருவாகின்றது என்பது பெரியோர் வாக்கு.
விரைவான போக்குவரத்து வசதி இல்லாத காலங்களில் குடமுழுக்கு போன்ற பெருவிழாக்களில் எழுந்தருளும் பொருட்டு சைவ மடத்து குருமகா சந்நிதானங்கள் தங்களுடைய கட்டளை தம்பிரான்கள் மற்றும் அடியார்கள் புடைசூழ நெடியதோர் யாத்ரா விஜயத்தினை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. தவிர அத்தலத்திலேயே தமது பரிவாரங்களுடன் சில நாட்கள் தங்க வேண்டியிருக்கும் சூழலும் உண்டு. திருத்தருமபுரம் ஆதீன குருமகா சந்நிதானங்கள் ஆங்காங்கு எழுந்தருளும் தலங்களில் அவர்களது நித்திய பூஜைக்குரிய ஆன்மார்த்த மூர்த்தங்களை உடன் கொண்டு சென்று இவ்விதமாக பூஜை செய்தல் வழக்கம். தமது அன்றாட பூஜைகளை தடையில்லாது செய்து கொள்வதோடு குறிப்பிட்ட தலத்தில் நிகழ்த்த வேண்டிய விழா நிகழ்வுகளையும் சிறப்புற நிகழ்த்திய பின் மீண்டும் தலைமை மடம் திரும்புதல் மடாதிபதிகள் கடைபற்றி வரும் தொன்மரபாக உள்ளது. தருமபுர ஆதீனத்து ஆன்மார்த்த பூஜாமூர்த்தியான ஸ்ரீ செந்தமிழ் சொக்கநாத சுவாமியின் பூஜை பெட்டகத்துடன் ஸ்ரீ சுப்பிரமணியர் மற்றும் ஸ்ரீ விநாயகர் மூர்த்தங்கள் உள்ளிட்ட பெட்டகத்தினையும் ஆதீனத்தார் சிரசில் இருத்திக் கொண்டு பாத யாத்திரையாக புறப்படுவதே இவ்விஜயத்தின் முக்கிய அம்சமாகும். இவ்வாறு வரும் ஆதீனதாரர்களை வழிநெடுக உள்ள மக்கள் வரவேற்று பாத பூஜை செய்து வணங்கிவிடுவது வழக்கமாக இருக்கிறது. இத்தகு நிகழ்வினை தரிசிப்பது பெரும் புண்ணியம் தரக்கூடிய விஷயமாக போற்றப்படுகிறது. இது போன்றதொரு வேறொரு அரிய குரு தரிசன நிகழ்வில் தங்களை ஐத்தமிழ் தாய் மூலம் காணும் வரை விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.